இந்த 10வது மாதத்துல என்ன பாஸ்டர் நமக்கு வாக்குத்தத்தம், என்ன பாஸ்டர் நமக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் நடத்துறாருல, அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறாரு. நீங்க கண்ணை முழிச்சு காதுல இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறீங்களே, இப்பவே நீங்க விசுவாசிக்க ஆரம்பிக்கணும், என்னை நடத்துகிறார். யாத்திராகமம் 13:21 எடுத்து வாசிச்சீங்கன்னா, அங்கே பகலிலே அவர்களை மேகஸ்தம்பத்தாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தாலும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார், அந்த வனாந்தரத்துக்குள்ள நடத்தி இருக்கிறார். பகல்ல அந்த வெயில் அவங்க மேல பட்டு அவங்களுக்கு டேமேஜ் ஆயிடக்கூடாதுல்ல. அந்த வனாந்தரத்தினுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இரவு நேரங்களில பயங்கரமா குளிரும். பகல்ல எந்த அளவுக்கு சூடு இருக்குதோ அதே அளவுக்கு இரவுல குளிர் அதிகமா இருக்கும். அப்ப கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறார்னா, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதுன்னு போன வாரம் பிரசங்கம் பண்ணோம்ல, அதே மாதிரிதான் இந்த வனாந்தரத்துக்குள்ள போனா கூட இவன் வாழ்க்கையில சேதம் வரக்கூடாதுன்னு சொல்லி பகலிலே மேகஸ்தம்பமா இருந்திருக்கிறார். வெயில்ல வெளியில போற பெண்களை பார்த்திருக்கீங்களா? சன்ஸ்கிரீன் போட்டுக்கிருவாங்க. வெயில் அவங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, சேதப்படுத்திடக்கூடாதுன்னு. இப்ப ஆண்டவர் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு சன்ஸ்கிரீன் கொடுத்திருக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இந்த வெயில் ஒண்ணு சேதப்படுத்திடக்கூடாது. இரவில போர்வையை கொடுத்திருக்கிறார். எப்பா குளிருக்குள்ள நீ நடுங்கிடக்கூடாது, அக்கினி ஸ்தம்பமாய் இறங்கி இருக்கிறார். இந்த வசனத்தை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, தேவன் எவ்வளவு அழகா உங்களை குறிச்சு யோசிக்கிறார் பாருங்க. நீங்க ஊருக்கு போகும்போது பிரஸ்ஸ கூட மறந்துட்டு போயிருவீங்க, சில நேரம் போர்வையை கூட மறந்துட்டு போயிருவீங்க, சிலர் பர்ஸை கூட மறந்துட்டு போயிருவீங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்கிறார். இந்த வாரம் புதன்கிழமை ஒரு போராட்டம் இருந்திருக்கும், இந்த வாரம் வருகிற வாரம் வியாழக்கிழமை ஒரு தேவைகள் இருந்திருக்கும். ஆனா கர்த்தர் அற்புதமாய் சந்திக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்தித்து நடத்தினீரே. அந்த பாட்டு என்ன சொல்றோம்? அந்நியனாக கால் வைத்த இடத்தை கரங்களில் கொடுத்தீரே, தேவைகளெல்லாம் அற்புதமாக சந்தித்து நடத்தினீரே. இந்த ஊழியத்துல நிறைய குறைவுகளை நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த குறைவுகளுக்குள்ளேயும் தேவைகள் சந்திக்கப்படுகிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஆராதனையில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை தைரியமா உங்களுக்கு சொல்ல முடியுது, உங்களெல்லாம் வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவனுடைய நடத்துதலுக்குள்ள இருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருடைய நடத்துதலுக்குள்ள நீங்க உங்களை காத்துக்கொள்ளணும்.